அனைவருக்கும் வணக்கம். வெற்றி தரும் சூட்சும ஜென்ம திதி வழிபாடு. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் இந்த திதி வழிபாட்டை தவறாமல் தொடர்ந்து செய்து வந்தால் மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். கண்திஷ்டி செய்வினை தோஷங்கள் அகலும். திருமண தடை அகலும். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். நல்ல வேலை கிடைக்கும். பதவி உத்தியோக உயர்வு கிடைக்கும். தடைபடும் செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் பிறந்த ஜென்ம திதி பட்சம் உங்களுக்கு தெரிஞ்சால் சரி, இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் திதின்னு போட்டிருக்கும். அதையும் நீங்கள் பிறந்தது வளர்பிறையா அல்லது தேய்பிறையான்னு போட்டிருக்கும், அதையும் குறித்து வச்சுக்கோங்க. ஒரு சில ஜாதகத்தில் வளர்பிறைக்கு சுக்லபட்சம்னு போட்டிருக்கும், தேய்பிறைக்கு கிருஷ்ணபட்சம்னு போட்டிருக்கும். கவனமாக குறித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் முப்பது நாளைக்கு ஒரு தடவை உங்கள் ஜென்ம திதி வரும். இன்றைக்கி என்ன திதின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சுலபம். எல்லா டெய்லி சீட் கேலண்டர்லையும் மந்த்லி கேலண்டர்லையும் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் உங்கள் ஜென்ம திதி எந்த தேதியில் வருதுன்னு பார்த்து கேலண்டரில் குறித்து வச்சுக்கிட்டு அன்றைக்கி எவ்வளோ வேலை இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்கள் ஜென்ம திதி அன்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள கோயிலுக்கு சென்று அவரவர் தகுதிக்கு ஏற்ப மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்யலாம். வசதி இருப்பவர்கள் ஜென்ம திதி அன்று ஹோம வழிபாடு செய்தால் கூடுதல் பலனை பெறலாம். அல்லது குறைந்தது ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்கள் பேர், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கான திதி, தெய்வம், திருக்கோயில் அட்டவணை ஸ்கிரீனில் வருது பாருங்கள். கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திதியில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தலங்கள். திதி பிரதமை, தெய்வம் குபேரன், திருத்தலம் அக்னீஸ்வரர் கோயில், திருக்காட்டுப்பள்ளி, தஞ்சாவூர். துவிதியை வாயு, காளகஸ்தி, ஆந்திரா. திருதியை அக்னி, அருணாச்சலேஸ்வரர், திருவண்ணாமலை. சதுர்த்தி சுக்ரன், அக்னீஸ்வரர் கோயில், கஞ்சனூர், கும்பகோணம். பஞ்சமி குரு, ஆபத் சகாயேஸ்வரர் கோயில், ஆலங்குடி, கும்பகோணம். சஷ்டி செவ்வாய், வைத்தீஸ்வரன் கோயில். சப்தமி முனிவர், கரும்பேஸ்வரர் கோயில், திருக்கானூர். அஷ்டமி ஆதிசேஷன், ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில், ஸ்ரீரங்கம், திருச்சி. நவமி யமன், வாஞ்சிநாத சுவாமி கோயில், திருவாஞ்சியம். தசமி குரு, வசிஷ்டேஸ்வரர் கோயில், திட்டை, தஞ்சாவூர். ஏகாதசி சனி, தர்பாரண்யேஸ்வரர் கோயில், திருநள்ளாறு. துவாதசி சுக்ரன், சாரங்கபாணி சுவாமி கோயில், திவ்ய தேசம். திரையோதசி நந்தி, வைத்தியநாதர் கோயில், திருமழப்பாடி. சதுர்த்தசி மகேஸ்வரன், கங்கை கொண்ட சோழபுரம். அமாவாசை சதாசிவன், ராமநாத சுவாமி, ராமேஸ்வரம். இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள கோயிலுக்கு மாதந்தோறும் போக முடியாதவர்கள் உங்கள் அருகாமையில் உள்ள அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள தெய்வங்கள் கோயிலுக்கு சென்று வரலாம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறையாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள கோயிலுக்கு உங்கள் ஜென்ம திதி அன்று சென்று வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். அரிய பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த ஜென்ம திதி வழிபாடு. குறைந்தது மூணு மாதத்தில் உங்கள் வேண்டுதல், கோரிக்கை அனைத்தும் நிறைவேறும் என்பது உறுதி.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.